வரவழைத்துக் கொண்ட ஆஸ்துமா நோயால் பெரிதும் பாதிக்கப்படுவது தனி மனிதன் மட்டுமல்ல, உலக சமுதாயமே. ஆஸ்துமாவினால் அவதியுறுபவர்களும் அவர்களின் நலன் விரும்பிகளும் அவர்களை உடனிருந்து கவனித்துக் கொள்பவர்களும் இந்நோயை அறவே அகற்ற எதிர்கொள்ள வேண்டிய பல சிக்கல்கள் உள்ளன. அவற்றை ஆராய்வோம். ஆஸ்துமா நோயின் பெருக்கம் முதல் சிக்கல். கடந்த 30 ஆண்டுகளிலே ஆஸ்துமா நோய் மிகவும் அதிகரித்து உள்ளது. இதற்கு காரணம் மரபியல் மாற்றமாக மட்டும் இருக்க முடியாது. சுற்றுச்சூழல், வாழ்க்கை முறை மாற்றங்களேதான் இதற்கு காரணம். ஆப்பிரிக்காவில் நிகழ்த்தப்பட்ட ஆய்வுகளின்படி நகர்ப்புறத்திலோ நாட்டுப்புறத்திலோ வசதிகள் குறைவான பகுதிகளிலே வசிக்கும் குழந்தைகளை விட நகர்ப்புறத்தில் வசதிகள் மிகுந்த பகுதிகளில் வசிக்கும் குழந்தைகள் அதிக அளவு ஒவ்வாமை ஆஸ்துமா நோயால் அவதியுறுகிறார்கள். இதற்கு காரணம் சுற்றுச்சூழல் மாசும் நகர வாழ்க்கை முறைகளும் தான். பாதிக்கும் தன்மை அதிகரித்து ஆஸ்துமா பெருக்கம் அடைய நமது வாழ்க்கை முறை மாற்றங்கள், போதிய காற்றோட்டம் இல்லாத ஈரத்தன்மை கொண்ட வீடுகள், மிருதுவான சோஃபா மெத்தைகள், தரை விரிப்புகள், திரைச்சீலைகள், காளான், கரப்பான், பாச்சான், வீட்டு தூசி, தூசி பூச்சி போன்ற ஒவ்வான்கள் வீட்டின் உட்புற மாசுகளுக்கு வழிவகுக்கின்றன. இவையெல்லாம் ஒன்றோடு ஒன்று இணைந்தும் எதிர்த்தும் உடலில் செயல்புரிந்து மரபு சார்ந்த நிலையில் ஆஸ்துமா நோய் உருவாகிறது. இரண்டாவது சிக்கல் மருத்துவ தீர்வு. மருத்துவரிடம் ஆலோசனை பெற்று நம்முடைய நோயை அடியோடு போக்கிக் கொள்ளலாம் என்ற நம்பிக்கையோடு வரும் நோயாளிக்கு அவர் வாழ்நாள் முழுவதும் ஆஸ்துமா நோய் வைத்தியத்தை தொடர வேண்டும், மூச்சுக்குழல் விரிவாக்க மருந்து கலந்த ஸ்டீராய்டு மருந்துகளை உள்ளிழுத்துக் கொள்ள வேண்டும் என்று மருத்துவர் பரிந்துரைப்பது நலமாகாது. ஆஸ்துமா நோயாளிகளும் தனது நோய் தன்மை, மருத்துவம் குறித்த தங்களது அச்சங்கள், கவலைகளை தடையின்றி மருத்துவரிடம் வெளிப்படுத்தி அதை கலந்து ஆலோசித்து விளக்கம் பெற வேண்டியது அவசியம். இருமல், மார்பில் ஏற்படும் இறுக்கம், மூச்சு திணறல், மூச்சிறைப்பு போன்றவை இந்நிலையின் விரும்பத்தகாத விளைவுகள் என்று ஆஸ்துமா நோய் பற்றிய ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. ஆஸ்துமா நோயாளிகள் நோய் தாக்குதல் பற்றிய பயத்தையும் நோயின் கட்டுப்பாடற்ற தன்மையையும் மருத்துவர்களிடம் குறிப்பிட வேண்டும். உள்ளிழுப்பான்களையும் மருந்துகளையும் எப்பொழுதெல்லாம் பயன்படுத்த வேண்டும், எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். உலகின் பல நாடுகளிலும் ஆஸ்துமா நோயின் எண்ணிக்கை அதிகரித்து வருகின்ற பொழுதிலும் ஒரு ஆறுதலான செயல், மருத்துவமனையிலே அனுமதிக்கப்படுகின்ற நோயாளிகளின் எண்ணிக்கை குறைந்து வருகிறது. நோய் அதிகரித்து வருகிறது, ஆனால் அதனுடைய உச்சகட்டம் மருத்துவமனையிலே சேர்க்கப்படுகின்ற நோயாளிகளின் எண்ணிக்கை குறைந்து வருகின்றது. இதற்கு காரணம் மருத்துவம் முன்னேறி உள்ளதுதான். மருத்துவர் நல்ல மருத்துவம் அளித்தால் மட்டும் போதாது, மருத்துவருக்கும் நோயாளிக்கும் இடையே தகவல் தொடர்பும் நல்ல உறவும் இருக்க வேண்டும். இப்போராட்டத்திலே மருத்துவரின் கடமை யாது?
நோயின் வீச்சினை அறிந்து தணிப்பதற்கான மருத்துவத்தை தொடங்கி நோயினை கட்டுக்குள் கொண்டு வருவதற்கான வழிகளை மேற்கொண்டு நோயாளி இரவிலும் நிம்மதியாக தூங்கக்கூடிய நிலையினை உருவாக்குவதே ஆஸ்துமா நோய் கட்டுப்பாடு எனப்படும். சிறிய மாற்றங்கள் பெரிய அளவு முன்னேற்றத்தை தரும். படுக்கையினை தரமான உரையிட்டு பயன்படுத்த வேண்டும். படுக்கையினை உலர் வெப்ப காற்றின் மூலம் சுத்தப்படுத்த வேண்டும். தரை விரிப்புகளை ஒதுக்கி தள்ள வேண்டும். நாய், பூனை போன்ற செல்ல விலங்குகளை வளர்ப்பதை தவிர்க்க வேண்டும். புசு புசு டெடி பேர் போன்ற விளையாட்டு பொருட்களை, பொம்மைகளை ஒதுக்க வேண்டும். கரப்பான் பூச்சிகளற்ற கழிவறை மற்றும் சமையலறை தேவை. மகரந்தம், காளான் போன்ற அயற்காரணிகளிடமிருந்து விலகி நிற்க வேண்டும். ஆஸ்துமா ஒரு மரபு நோய் ஆகும். முதல் வகை மரபு அணு 59 என்று அழைக்கப்படக்கூடிய மரபணு கீற்று குரோமோசோம் அவற்றில் அமைந்துள்ளது. மற்றொரு வகை மரபணு ஒருவருக்கு ஆஸ்துமா வருவதற்கு ஆதாரமாகவும், மற்றொரு வகை மரபணு ஆஸ்துமா மருத்துவத்திற்கான ஒத்திசைவு விளைவுகளை தீர்மானிக்கும் வகையிலும் அமைந்துள்ளது. ஆஸ்துமா காரணிகள் மரபணுக்கள், அதிக உடல் எடை, பாலினம் ஆண் பெண், அயல் காரணிகள் ஒவ்வான்கள், நோய் தொற்று, தொழில் காரணிகள், புகையிலை புகை, சுற்றுச்சூழல் மாசு எனப்படும். 14 வயதிற்குள்ளான சிறுவர்களை சிறுமியரை காட்டிலும் அதிகமாக ஆஸ்துமா தாக்குகிறது. ஆண் அதிகம் பாதிக்கப்படுகிறார். தொழிற்காரணிகள் 300க்கும் மேற்பட்ட தொழிற்காரணிகளால் ஆஸ்துமா நேருகின்றது. அவற்றில் குறிப்பிடத்தக்கவை உழவு தொழில், வண்ணப்பூச்சி தொழில், சுத்தப்படுத்தும் தொழில், பிளாஸ்டிக் தொழில் ஆகியவனாகும். ஆஸ்துமா நோயாளி பல பரிசோதனைகள், உள்நோயாளி வெளிநோயாளி மருத்துவ செலவுகள் அனைத்தும் சேர்த்து ஏறத்தாழ ஒரு நாளைக்கு 500 ரூபாய்க்கு மேல் செலவு செய்ய வேண்டியுள்ளது. இதனால் சமுதாயத்தில் உலக அளவில் பொருளாதார சுமை அதிகமாகின்றது. வேலைக்கு செல்லாத நாட்கள், நோயால் விடுப்பு எடுக்கும் நாட்கள் பெருகி பொருளாதாரம் பாதிக்கப்பட்டு ஆஸ்துமா ஒன்றே இவ்வாறு நம்மை தாக்குகின்றது என்பது கவனிக்கத்தக்கது. 55 வயதுக்கு மேல் மரணம் அடைபவர்கள் கணக்கிலே 60 விழுக்காட்டினர் ஆஸ்துமா நோயாளிகள் என்பது தெரிய வந்துள்ளது. எனவே விழிப்புணர்வு தேவை. இதுவே கட்டுரையின் இலட்சியம். ஆஸ்துமா நோயாளிக்கு ஜப்பானில் $1 மில்லியன், அமெரிக்காவில் $3 மில்லியன், இந்தியாவில் 250 கோடி ரூபாயும் செலவிடப்படும் நிலை உருவாகி உள்ளது. ஆனால் காசநோய், புற்றுநோய், எய்ட்ஸ் போன்ற நோய்களுக்கான விழிப்புணர்வு ஆஸ்துமா நோய் குறித்து இல்லை என்பது பெரும் குறைபாடு. ஆஸ்துமாவுக்கான விழிப்புணர்வு புறக்கணிப்படுவது ஆபத்து. மக்களிடம் ஆஸ்துமா விழிப்புணர்வு பணியை தொடங்கி வைக்க வேண்டும். அதுவும் உடனடியாக செய்ய வேண்டும். உலக நல மையம் நோயை குணப்படுத்துவதை விட நோய் வராமல் தடுப்பது, வாழ்க்கைத்தன்மை பாதிக்கப்படாமல் நிம்மதியான வாழ்க்கை கொடுப்பது என்ற குறிக்கோளோடு உலக அளவில் செயல்பட ஆணை பிறப்பித்துள்ளது. ஆஸ்துமா நோய் கட்டுப்பாட்டுக்கு மிகவும் பொருந்தும். நன்றி.
கூடியிருக்கக்கூடிய சான்றோர்களே, என்னுடைய கட்டுரையை நான் ஆங்கிலத்திலே எழுதியிருந்த போதிலும் அவற்றை சுருக்கமாக தமிழிலே சொல்லுவது சரியாக இருக்கும் என கருதுவதால் தமிழிலேயே என்னுடைய கட்டுரையை நான் உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். பருத்தி வேளாண்மை ஏற்படுத்திய தாக்கம் என்பதாகும். இன்று நாம் சமமாக இருந்து Tamil சமுதாயம் எவ்வித ஏற்றத்தாழ்வுகளும் இன்றி செயல்பட முடிகிறது என்று சொன்னால், கடந்த காலத்திலே ஏற்பட்டிருக்கக்கூடிய சமூக மாற்றங்கள் அதற்கு வழிவகுத்திருக்கின்றன. இந்திய சுதந்திர போராட்டத்திற்கான அடித்தளம் அமைக்கப்பட்டது. அந்த அடித்தளத்தை கட்டுவதற்கு சில சூழல்கள் சாதகமாக இருந்தன, அப்ஜெக்டிவ் கண்டிஷன்ஸ் என்று சொல்லுவோம். அதுபோன்று இந்த Tamil சமுதாயத்தை ஜனநாயகப்படுத்துவதற்காக இயக்கம் நடைபெற்றது. அந்த இயக்கத்தை நாம் புரிந்து கொள்வதன் மூலமாக எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை ஒரு கூட்டு முயற்சியின் மூலமாக உருவாக்கியிருக்கிறோம் என்பதை புரிந்து கொள்ள முடியும். இதில் பருத்தி வேளாண்மை எந்த அளவிற்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது என்பது சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஏனென்றால் ஆங்கிலேயர்கள் வந்த பிறகு அவருடைய பொருளாதார கொள்கை சுரண்டலை அடிப்படையாக வைத்திருந்தது. அதனால் ஏராளமான தீய விளைவுகள் ஏற்பட்டன. ஒரு சில பாசிட்டிவ் எஃபெக்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய நன்மைகளும் பிறந்தன. ஆங்கிலேயர்கள் வந்தவுடன் அவர்கள் வந்த காலம் அங்கு தொழில் புரட்சி ஏற்பட்ட காலம், தொழில் வளர்ச்சி ஏற்பட்டுக் கொண்டிருந்த காலத்தால் அவர்கள் இங்கிருந்து ஏராளமான மூலப்பொருள்களை கொண்டு செல்ல விரும்பினார்கள் அவர்களுடைய தொழில் வளர்ச்சிக்காக. எனவே அதுவரை குடும்பத்திற்காக உள்ளூர் சந்தைக்காக பயிரிட்டு வந்த விவசாயிகளை அவர்கள் பணப்பயிர்களை பயிர் செய்யுமாறு தூண்டினார்கள். கேஷ் கிராப்ஸ் சொல்லுவோம். இந்த பணப்பயிர்கள்ங்கிற வரிசையில தமிழகத்தை பொறுத்தளவிற்கு, குறிப்பாக தென் தமிழகத்தை பொறுத்தளவிற்கு புகையிலை, வேர்க்கடலை மற்றும் பருத்தி.